செஞ்சி குடியிருப்பு பகுதியில் உள்ள வீட்டில் புகுந்த சுமார் ஐந்து அடி நீளம் கொண்ட நல்ல பாம்பை செஞ்சி தீயணைப்பு துறையினர் உயிருடன் பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். வெள்ளிக்கிழமை தினத்தில் நல்ல பாம்பு வீட்டிற்கு வந்ததை அடுத்து சூடமேற்றி வணங்கிய பெண். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி கிருஷ்ணாபுரம் வ உ சி தெருவில் ஆட்டு இறைச்சி கடை நடத்தி வரும் வெங்கடேசன் என்பவர் தனது மனைவி லட்சுமியுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் வெள்ளிக்கிழமை தினமான இன்று இரவு நல்ல பாம்பு ஒன்று தன் வீட்டிற்குள் புகுந்ததை கண்ட லட்சுமி அதிர்ச்சியடைந்தார். இது தொடர்பாக செஞ்சி தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு விரைந்து வந்த செஞ்சி தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஐந்து அடி நீளமுள்ள நல்ல பாம்பை உயிருடன் பிடித்தனர். அப்பொழுது லட்சுமி வெள்ளிக்கிழமை தினத்தில் நல்ல பாம்பு தன் வீட்டிற்கு வந்துவிட்டது என்று கூறிக்கொண்டே சூடத்தை ஏற்றி நல்ல பாம்பை வணங்கினார். இதனை அடுத்து பிடிக்கப்பட்ட நல்ல பாம்பு செஞ்சி காப்புக்காடு வனப்பகுதியில் பாதுகாப்பான முறையில் பத்திரமாக விடப்பட்டது. குடியிருப்பு பகுதியில் சுமார் ஐந்து அடி நீளம் கொண்ட நல்ல பாம்பு வீட்டிற்குள் புகுந்த சம்பவம் வ உ சி தெரு பகுதி பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது பூமியுடன்.